விஜய் வீட்டுக்கு வரவும் ஆரவாரத்தோட சாரதா சரி பாட்டியும் சரி, வாங்க மாப்பிள்ளை, உங்கள் மேலே நாங்கள் நீங்கள் பணம் இருக்குது அது இருக்குன்றதுனால தான் உங்களை வந்து நாங்கள் திட்டலை. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட்டுக்காண்டி கல்யாணம் பண்ணுவாங்களா ஒருத்தங்கன்ற அந்த பிரச்சனை தான். மற்றபடி உங்களை திட்டணும், உங்களை வந்து கீழ்மடத்தி பேசணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் என் பொண்ணு கூட நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரவாரத்தோட ஆர்த்திலாம் எடுத்து வாங்கன்னு கூப்பிட்டுக்கிறாங்க. காவேரி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி பேகை தூக்க போகிறாங்க. வேணாம் காவேரி, நானே தூக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய்டுறாங்க. ரூமுக்கு போயிட்டு காவேரி என்னை மன்னிச்சிடுடின்னு காலில் கூட விழுத தயாராக இருக்காங்க. என்னை மன்னிச்சிடுன்னு காலில் விழ போகிறாங்க. என்ன விஜய் இதெல்லாம், என்ன இது, எழுந்துறீங்கன்னு சொல்கிறாங்க. உன்னையும் இனிமேட்டு நம்ம பிள்ளையையும் ராணி போல் பார்த்துக்கிறேன்டி, உனக்கு சின்ன சின்ன விஷயமும் உனக்கு இனிமேட்டு நான் பார்த்து பார்த்து பண்ணுவேன்டின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு முன்னேறணும். முன்னேறி தாத்தா பாட்டிக்கு முன்னாடி நல்ல நிலமையில நின்றுட்டு தான் நான் போய் பேசுவேன். நீ ஸ்டால் போடுவியோ என்ன போடுவியோ எனக்கு தெரியாது, நல்லா சூப்பராக முன்னுக்கு வரணும், உனக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டு இனிமேட்டு நான் இருக்கேன்டி காவேரி, நீ எதுக்குமே கவலைப்படாதேன்னு சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. பரவாயில்ல, என்ன அம்மா ஏற்றிக்கிட்டாங்க, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பாட்டி தான் வந்து சீக்கிரம் சேர்ந்துடணும், உங்களுக்கும் இருக்கும்ல, பாட்டியும் சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.